இப்போ அவருடைய கட்சி சின்னம் வந்து முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அவருடைய கட்சி சின்னம் இல்ல, விவசாய சின்னம் அவர் கொடுக்கப்படலை அப்படின்னா கூட உங்க ஆதரவு அவருக்கு இருக்கும்
இருக்கும். அதாவது சி- சின்ன முக்கியம் இல்லை சில பேருக்கு. இவங்க தான் இவங்க கட்சியால தான் இவங்க தான் நிக்கிறாங்கன்னு சொன்னாலே போதும்.
அடையாளம் தான் முக்கியம்.
ஆமா, அடையாளம் தான் முக்கியம்.
அவருடைய கட்சி சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கான்.
ஆ.
இப்போ அவருடைய மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்குமா இருக்காது? உங்க ஆதரவு இருக்குமா இருக்காது?
எப்பவுமே நெகட்டிவாக போகும்போது ஆதரவு கூட தான் செய்யும்.
அவருக்காக மக்கள் ஓட்டு போட்டீங்கன்னா நாடு வந்து நல்லா இருக்கும், சன்னதியும் நல்லா இருக்கும்.
பணக்கார கட்சிகள் சேர்ந்து அவர் வந்து முறியடிக்கிறாங்க.
சின்னம் முடங்குனதுனால நாம் தமிழர் கட்சி முடங்கிடும்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் சொல்ல முடியாது. நான் ஒவ்வொரு மக்களும் வந்து யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்க மனசு நினைக்கிறாங்களோ அது கண்டிப்பா நடந்து தீரும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் என்ன நண்பர்கள் இருந்து எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி அவர் வரண்டு தான் ஆசைப்படுறோம் நிறைய பேர் இளைஞர்கள்.
ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, லாஸ்ட் லாஸ்ட் டைம் கூட லாஸ்ட் கட்சியில கூட அவங்க வந்து தேர்ட்டி லேக்ஸ் ஓட்ஸ் கிட்ட வந்திருக்கு அவருக்கு.
அவருடைய விவசாய சின்னம் முடக்கப்பட்டதுனால நாம் தமிழர் கட்சியை முடங்கிடும்னு நினைக்கிறீங்க?
ஆஹா, வாய்ப்பே கிடையாது. அதே எப்படி வந்து நீங்க வந்து இந்த ஒருத்தர் ஸ்டாப் பண்ணலாம், பின்னாடி இருக்க கூட்டத்தை ஸ்டாப் பண்ண முடியாது உங்களால. ஸோ வாய்ப்பே கிடையாது. எனக்கு என்னன்னா விஜயும் seeman சேர்ந்து வந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு ஒரு ஹாப்பினஸ்.
seeman அவர்கள் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே.
அவர் என்ன அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது?
அவர்கிட்ட பிடிச்சது துணிச்சல் தான். துணிச்சலா பேசுவார், எதுவும் வெளிப்படையா பேசக்கூடியவர்.
இப்போ அவருடைய கட்சி சின்னம் வந்து முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அவருடைய கட்சி சின்னம் இல்ல, விவசாய சின்னம் அவர் கொடுக்கப்படலை அப்படின்னா கூட உங்க ஆதரவு அவருக்கு இருக்கும்
இருக்கும். அதாவது சி- சின்ன முக்கியம் இல்லை சில பேருக்கு. இவங்க தான் இவங்க கட்சியால தான் இவங்க தான் நிக்கிறாங்கன்னு சொன்னாலே போதும்.
அடையாளம் தான் முக்கியம்.
ஆமா, அடையாளம் தான் முக்கியம்.
seeman அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ, தொடர்ந்து கொஞ்சம் ஃபைட்டிங் டெண்டன்சி உள்ள ஒரு ஆள். நல்லா பே தமிழ் நல்லா பேசுகிறாரு, நிறைய படிக்கிறாருன்னு நினைக்கிறேன். <laughs> படிச்சிருக்காரு போல இருக்கு. நல்லா பேசுகிற ப்ரெசன்டேஷன் சொல்ல வந்த விஷயம் தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் கொஞ்சம் கோவப்படுறாரு பயங்கரமாக.
அவரு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல அரசியல்ல இருக்காரு. இப்ப அவருடைய கட்சி அவருடைய கட்சி சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கான்.
நான் மீடியம் மீடியம் கேட்டிருக்கேன் நான். ஆ.
இப்ப அவருடைய மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்குமா இருக்காது? உங்க ஆதரவு இருக்குமா இருக்காது?
எப்பவுமே நெகட்டிவாக போகும்போது ஆதரவு கூட தான் செய்யும். ஓகே,
அப்ப ஜெயிச்சிருவாரு கண்டிப்பா.
அவர் ஜெயிச்சிருவாரு.
seeman பத்தி என்ன நினைக்கிறீங்க?
seeman சாரை பற்றி நான் நல்ல மாதிரி தான் நினைக்கிறேன். அவருடைய நேர்மையான அரசியல் எங்களுக்கு பிடிச்சிருக்கு என்னை பொறுத்தளவு. அதே மாதிரி வந்து மக்கள் வந்து உண்மையாக அரசியல் பண்ணி மக்களுக்கு செய்கிறவங்களை யாரும் நினச்சி ஓட்டு போட மாட்டாங்க. எங்கே பணம் கொடுக்குறாங்களோ அவங்கள நம்பி ட்ராவல் பண்ணுறாங்க. அதனால அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்றத்தை விட ஜெயிச்சு முன்னேற வர முடியல. அதனால பணக்கார கட்சிகள் சேர்ந்து அவர் வந்து முறியடிக்கிறாங்க. இதுதான் என்னால் சொல்ல முடியும்.
இப்போ seeman அவர்களுடைய விவசாய சின்னம் வந்து முடக்கப்பட்ட தகவல் வருது. சின்னம் முடங்குனதுனால நாம் தமிழர் கட்சி முடங்கிடும்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் சொல்ல முடியாது. நான் ஒவ்வொரு மக்களும் வந்து யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்க மனசு நினைக்கிறாங்களோ அது கண்டிப்பாக நடந்து தீரும். மக்களை மாத்திரம்னா ஒரே வழி என்னன்னா பணத்தை கொடுத்து மாத்தினா மட்டும்தான்.
இப்போ உங்க அபிப்பிராயம், உங்க ஆதரவு யாருக்கு இருக்கணும் இந்த தேர்தல்?
என்னுடைய ஆதரவு வந்து கண்டிப்பா அவருக்கு தான் நான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் என்ன நண்பர்கள் இருந்து எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி அவர் வரண்டு தான் ஆசைப்படுறோம் நிறைய பேர் இளைஞர்கள்.
seeman பத்தி நீங்க என்ன பிரச்சனை நினைக்கிறீங்க?
ஸோ seeman வந்து ரொம்ப வெரி குட் லீடர் ஆக்சுவலி. அவங்க தனியா வந்து வளர்ந்து வராது. அவரு ஸோ வந்து எந்த வித கட்சி சப்போர்ட்டும் இல்லாமல் அவர் தனியாக வந்து ஃபேமிலி பிஸ்னஸ் எதுவும் இல்லாமல் அதே வந்துட்டு இருக்காரு. ஸோ ரீசெண்டாக நான் பார்த்தேன், நான் வந்து அவங்க அந்த கட்சி சிம்பிள் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தேன் நான். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, லாஸ்ட் லாஸ்ட் டைம் கூட லாஸ்ட் கட்சியில் கூட அவங்க வந்து தேர்ட்டி லேக்ஸ் ஓட்ஸ் கிட்ட வந்திருக்கு அவருக்கு. ஸோ செம்ம லீடர் ஆக்சுவலி அவருக்கு. ஒரு நல்ல சப்போர்ட் மட்டும் இருந்தால் நல்லா சூப்பராக பண்ணுவார். அவர் ஸ்பீச்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கேன் நான். செம்மையாக பண்ண செம்மையாக பேசுவார், எல்லாம் செம்மையாக பண்ணுவார். அந்த விவசாயிகளுக்கெல்லாம் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுவார் அவர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் seeman வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன் நான்.
அவருடைய விவசாய சின்னம் முடக்கப்பட்டதுனால நாம் தமிழர் கட்சியை முடங்கிடும்னு நினைக்கிறீங்க?
ஆஹா, வாய்ப்பே கிடையாது. அது எப்படி வந்து நீங்க வந்து இந்த ஒருத்தர் ஸ்டாப் பண்ணலாம், பின்னாடி இருக்க கூட்டத்தை ஸ்டாப் பண்ண முடியாது உங்களால. ஸோ வாய்ப்பே கிடையாது. எனக்கு என்னன்னா விஜயும் seeman சேர்ந்து வந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு ஒரு ஹாப்பினஸ். நான் விஜய் ஃபேன்லாம் கிடையாது, பட் ஜஸ்ட் சொல்றேன் நான். விஜயோட மக்கள் பவரும் இவருக்கு கிட்ட அதிகம் ஒன்னா சேரும் போது பெரிய மாற்றம் கூட வாங்க வாய்ப்பு இருக்கு.
seeman ஐ பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர் வந்து உண்மையான ஒரு தமிழ் இனத்துக்காக பாடுபடுற ஒரு தலைவர்னு நினைக்கிறேன். வந்து மொழிக்காக, இந்த நாட்டுக்காக, இயற்கை வளங்களுக்காக, அந்த தமிழ் எதிர்கால தமிழ் சன்னதிக்காக பாடுபடுறாரு.
இப்ப அவரோட கட்சிக்கு வந்து இப்ப சமீபத்தில் என்ஐஏ ரைடு வந்தது. இப்ப அவர் கட்சி சின்னம் வந்து முடக்கப்பட்டதுன்னு தகவல் வருது. இப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது?
அது வந்து நீதிமன்றத்துல வந்து வழக்கு இருக்கும்போது அதை பற்றி கருத்து கேட்கக்கூடாது, கருத்து கேட்கக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது. ஆனால் பெரும்பாலானவங்க நீதிமன்றம் வழக்கு இருக்கும்போது சரி, நீதி தீர்ப்பு வெளியிட்ட அப்புறம் கருத்து சொல்றாங்க. ரொம்ப காலமா நடந்துட்டு வருது.
உங்க ஆதரவு நாம் தமிழருக்கு இருக்குமா அந்த தேர்தல்?
ஆ, நாம் தமிழர் வச்சுக்கிறேன்.
கண்டிப்பா. என்ன காரணம் ஏதாவது?
அவர் வந்து அந்த அந்த இன உணர்வோட பேசுறாரு. இனத்துக்கான உரிமையில பெற்றெடுக்கணும் வந்து ஜனநாயக ரீதியா போராடுறாரு. அவருடைய கட்சி வந்து இந்தியாவுல வந்து இந்திய சட்டத்துக்கு உட்பட்டு இந்திய அந்த அந்த என்ன தேர்தல் திணைக்களத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஜனநாயக கட்சி. அதுல எந்த மாறுபாடும் இல்லை. உலகத்திலே தமிழரை பற்றி பேசுறது அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால அவர் அங்க போய் அது எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம். அவருக்காக மக்கள் ஓட்டு போட்டீங்கன்னா நாடு வந்து நல்லா இருக்கும், சன்னதியும் நல்லா இருக்கும், வாழ்க வளர்த்து.
seeman பத்தி என்னென்ன நினைக்கிறீங்க?
அவர் பேசுறதெல்லாம் கேட்கும்போது நல்லா தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியுமான்றது தான் சந்தேகமா இருக்கு. எனக்கு சந்தேகமா இருக்கு.
நடைமுறை நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லி பத்து வருஷமா இருக்காரு. இப்ப அவர் கட்சி சின்னத்தை முடக்கிட்டாங்க அப்படின்னு தகவல் வருது.
ம் ம்
இப்ப இதனால எதுவும் பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தெரியலங்க, அதை பத்தி எனக்கு எதுவும் ஐடியா இல்லை.
இல்லை. உங்க ஆதரவு யாருக்குன்னு?
ஒரு முறை போட்டு பார்க்கலாம், அவருக்கு ஒன்றும் தப்பு கிடையாது.
seeman அவர்களுக்கு உங்களோட ஆதரவு இருக்குமா இருக்கு?
seeman சீமானுக்கு எப்பவுமே நம்ம ஆதரவு இருக்கும்.
இல்லை சார், சீமான்களோட எண்ணம் எப்படி இருக்குன்னா எப்பயுமே தனிச்சையா செயல்படுறது தான் அவரோட எண்ணமா இருக்கும். ஆனா இப்ப விஜயும் அதே இதை ஃபாலோ பண்ணதுனால ரெண்டு பேருக்கும் இடையில அது அவங்களோட கருத்து ஒற்றுமை இருந்துச்சுன்னா அவங்க கூட்டணியா இருக்கிறதுல ஒன்றும் பெரிய ஆட்சேபணம் இல்லை.
ஆனா உங்க ஆதரவு இருக்கும் கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். இல்லை, யங்ஸ்டரோட ஆதரவு கண்டிப்பா இருக்கும்.
ரெண்டு பேர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னது?
சீமான்ட்ட பிடிச்ச விஷயம் அவர் மனசுல என்ன படுதோ, யாரு எதை பத்தி நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எதையுமே நினைக்காம அவர் மனசுல என்ன தோணுதோ அதை ஆக்டிவிட்டி அவர் வந்து சொல்லிடுவாப்ல.
விஜய் வந்து ஏறத்தாழ அதே மாதிரி தான். ஆனால் அவருக்கு இளைஞர் சப்போர்ட் நிறையா இருக்கிறனால, அவரோட ஃபேன் சப்போர்ட் நிறையா இருக்கிறனால, அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை செய்யறதுனால இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு விஜயோட.
seeman அவர்களுக்கு ஆதரவா ஒரு கூட்டணி கட்சி விஜயும் seeman உம் சேர்ந்தா எப்படி என்ன பண்ணுவீங்க?
சூப்பராக.
சூப்பரா இருக்குமா? கண்டிப்பா ஆதரவு.
காது பாரு.
யா இவங்க ரெண்டு பேர்ல யார் முதலமைச்சர் வந்தா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்?
seeman.
seeman தானே. ஏன், என்ன நோக்கம் என்ன?
அவரா நல்லா பேசுறாரு, கரெக்ட் கரெக்டாக சொல்றாரு, ஒன்று ஒன்றும் கரெக்டாக கேட்குறாரு. ஸோ மேபி இன்னும் நம்ம விஜய் பேசி நம்ம பார்க்கல, பார்த்தா ஸோ சொல்லலாம். நான் இது வரைக்கும் seeman பேசுனதா பார்த்துருக்கேன், கரெக்டாக பேசுறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு seeman is right.
seeman பண்றது கரெக்டா இருக்கும்.
ம்.
இப்ப seeman அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வச்சிருக்காரு. விஜய் வந்து தமிழக முன்னேற்ற கழகம் சொல்லி ஆரம்பிக்க போறதா ஒரு தகவல் இருக்கு. ரெண்டு பேரும் இணைஞ்சா ரெண்டு பேருக்கும் ஆதரவு கிடைக்குமா? உங்க ஆதரவு இருக்குமா?
இப்போ ரெண்டு பேரும் இணைஞ்சலாம் நல்லா இருக்காது ப்ரோ. அவர் தனி ரூட்ல போவாரு, seeman வந்து தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு போவாரு. ரெண்டு பேரும் இணைஞ்சா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் சேருவாங்க. ஆனால் நிறைய பேர் வயசானவங்கலாம் சேர்றது கஷ்டம் தான் ப்ரோ.
ஆனா உங்க ஆதரவு இருக்கும்.
விஜய்க்கு இருக்குமான்னு தெரியல, யாரு நல்லா இருப்பாங்களோ அவங்களுக்கு பண்ண.
இப்ப ஆல்ரெடி நாம் தமிழர் வந்து ஆல்ரெடி seeman வந்து நாம் தமிழர்னு சொல்லி ஒரு கட்சி வச்சிருக்காரு. இவரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இவரும் நாம் தமிழர், தமிழ் மக்களுக்காக தான் வராங்க. ரெண்டு பேரோட கூட்டணி ஆதரிப்பீங்களா?
அவரும் செய்வார், இவங்களும் வந்து நல்லா செய்வாங்க. ரெண்டு பேரும் வந்தால் ஒன்று சேர்ந்தா நல்லா.
ரெண்டு பேர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன brother?
பிடிச்ச விஷயம்னா நிறையா மின் அனாதை மக்களுக்கெல்லாம் நிறையா செய்கிறாங்க.
seeman அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தொடர்ந்து கொஞ்சம் ஃபைட்டிங் டெண்டன்சி உள்ள ஒரு ஆள். நல்லா பே தமிழ் நல்லா பேசுகிறாரு, நிறைய படிக்கிறாருன்னு நினைக்கிறேன். <laughs> படிச்சிருக்காரு போல இருக்கு. நல்லா பேசுகிற ப்ரெசன்டேஷன் சொல்ல வந்த விஷயம் தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் கொஞ்சம் கோவப்படுறாரு பயங்கரமாக.
அவரு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல அரசியல்ல இருக்காரு. இப்ப அவருடைய கட்சி அவருடைய கட்சி சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கான்.
நான் மீட்டிங்கே மீட்டிங்கே கேட்டிருக்கேன் நான். ஆ
இப்ப அவருடைய மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்குமா இருக்காது? உங்க ஆதரவு இருக்குமா இருக்காது?
எப்பவுமே நெகட்டிவாக போகும்போது ஆதரவு கூட தான் செய்யும். ஓகே,
அப்ப ஜெயிச்சிருவாரு கண்டிப்பா.
அவர் ஜெயிச்சிருவார், கட்சி ஜெயிக்குமா என்னன்னு தெரியல. Right sir.